உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலமரவாக்காடு அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்திருக்க காரணம் அகத்தியர் சித்தர் கோவில் இங்கே தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கோயிலில் ஏகப்பட்ட அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறையவே இருக்குங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நான் உங்களுக்கு இதில் கோவிலில் என்னென்ன இருக்குது, என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இங்கே சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே இல்லாத விஷயம் இந்த கோவிலில் இருக்குது. இங்கே பாருங்க, பஞ்சமுக ஆஞ்சநேயரும் பிள்ளையாரும் ஒரே கோவிலில் இருக்குது பார்த்தீங்களா? இது நிறைய இடத்துல இருக்காது, ஆனால் இங்கே மட்டும்தான் இருக்குது. அதாவது பஞ்சமுக ஆஞ்சநேயர் அப்படின்னா 5 முகம் கொண்ட ஆஞ்சநேயர். அதில் 5 முகமும் வெவ்வேறு முகத்தை கொண்டது. அதில் ஒரு முகம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம முகம், இன்னொன்று கருடன் முகம், இன்னொன்று வராக முகம், அடுத்தது அனுமன் முகம், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் முகம். இது எல்லாமே பஞ்சமுகம் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ நம்ம வந்திருக்க இந்த செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா சாமியோட சிலையும் இருக்குங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியாக கோயில் கட்டணும். அது வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால இப்போ ஒரே செட்டாக போட்டு இதில் வச்சுருக்காங்க. எல்லா சிலையும் ரெடி பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே வந்து எல்லா சிலையுமே இருக்குது பாருங்கள். வரிசையாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒவ்வொன்றா அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இங்கே பாருங்கள், அகத்தியர் சிலையிலேருந்து ஆரம்பித்து ஆஞ்சநேயர் சிலை எல்லா சிலையும் வரிசையாக இருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இவங்க ரொம்ப நாளாக இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துருக்காங்க. சீக்கிரமே இது பார்த்தீங்கன்னா திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. இங்கே பாருங்க, முருகரும் பைரவரும் ஒரே இடத்துல இருக்காங்க. அங்கே நம்ம ஆஞ்சநேயரும் பிள்ளையாரும் ஒரே இடத்துல இருக்கிறத பார்த்தோம். இங்கே பைரவரும் முருகரும் ஒரே இடத்துல இருக்காங்க. எப்படி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சிவலிங்கத்தை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. நந்தியோட கூடிய சிவலிங்கம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கோயிலோட பேக் சைடு போகிறோம். வேலை கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங் பாருங்கள். இது வந்து ஒரு வித்தியாசமாக இதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ஒரு கேரளா ஸ்டைலில் கட்டுறதா சொல்லிட்டு இருக்காங்க. <clears throat> அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் இந்த கோயிலோட செட்டப்லாம். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் ஃபுல்லாக வேலை நடக்குது.
இவருங்க உள்ள நிறைய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. நான் சொன்னல நிறைய ஒரு ஆச்சரியமும் இருக்குது, பிரம்மாண்டமும் இருக்குன்னு. அது ஒன்று ஒன்றா காட்டுறேன், பார்த்துக்கிட்டே வாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மாட்டீங்க. தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் மற்றவங்களும் பார்ப்பாங்க. அப்படி நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் நம்ம எடுத்து போட்டுகிட்டே வந்துகிட்டு இருக்கோம். அதை நம்ம வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி விட்டால் தான் 4 பேருக்கு தெரியும். யாரோ ஒருத்தவங்க கோயிலுக்கு செய்ய முயற்சிக்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ போணுச்சுன்னா அதை மூலியமாக அந்த கோயிலில் வந்து ஒரு வேலை நடக்கும். எல்லா சிலையும் இங்கேயே செஞ்சிடுறாங்க. இங்கேயே செஞ்சு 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 எல்லாம் வரிசையாக வைக்கிறாங்க. சின்ன சிலை பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தாலே அழகாக எப்படி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. வாங்க, இங்கே ஒரு அதிசயத்தை காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அரச மரமும் ஆலமரமும் ஒரே இதில் இருக்குது. இது வந்து யாருமே வைக்கலையா, அதான் வந்து முளைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும், இங்கே வாங்க பாருங்க. இந்த பாருங்க, அரச மரம் ஆலமரம் ரெண்டும் உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்க, இந்த இலைய பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வந்து பாருங்க, இப்போ தெரியும் உங்களுக்கு. இது வந்து யாருமே வைக்கலை, அதாவே முளைச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாக சூப்பராக இருக்குது. ரெண்டுமே கண்டே பிடிக்க முடியல பாருங்களேன். ரெண்டுமே ஒரே டைப்பில் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் சிலை வந்து ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேலை இங்கே கடுமை, கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக அந்த எல்லாமே வேலை நடக்கிற எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக திருப்பணி முடிஞ்சு எல்லாமே சூப்பராக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இருக்குது, உங்களுக்கு நான் காட்டுறேன். கட் பண்ணிக்க சொல்கிறேன். இதுதாங்க 16 அடி சிவலிங்கம். பார்த்தீங்கன்னா இங்கே தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப நாளாக வேலை போயிட்டுருக்கு. 16 அடியாக வாங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. இன்னும் முழுமையடையலை, இன்னும் கொஞ்சம் தான் வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய லிங்கம் இங்கே ரெடி பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு 2-3 பேராக தான் சேர்ந்து தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் அதை.
இதே இடத்துல தனியாக காளிக்கும் ஒரு கோவில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் காளி கோவில். இது தனியாக, இதுவும் பார்த்தீங்கன்னா தினமும் அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு. சூப்பராகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன்ல, இங்கே பாருங்கள், 108 சிவலிங்கம் இங்கே வரப்போகுதுங்க. சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வேலை ரொம்ப கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் இதோட திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. 108 சிவலிங்கம் பாருங்க, எப்படி அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா நான் வந்த காரணமே முதல்ல இதை தான் எடுப்போன்னு வந்தேன். இது ஒரு இங்கே எங்கேயுமே இல்லை அப்படிங்கும்போது இது சூப்பராகவே செஞ்சு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப கடுமையாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால தான் நம்ம இங்கே முக்கிய வந்தோம். இது திருவள்ளுவரோட சிலை. சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே திருவள்ளுவருக்குன்னு தனியாக ஒரு சிலை கோயிலோ இல்லை. இங்கே கட்ட போகிறாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும். இதுதான் திருவள்ளுவரோட சிலை. இது கிட்டத்தட்ட ஒரு 6 அடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, சிவன் சக்தி ஒரே கருங்கல்லில் ஆன சிலை. இது நம்ம பார்க்கறது ரொம்ப அரிது. சிவன் வந்து 11 அடி, சக்தி 10 அடிங்க. இப்போ திருப்பணி நடந்துட்டு இருக்கிறதுனால இதை நம்ம முழுமையாக பார்க்க முடியாது. இந்த வேலை முடிஞ்ச பிறகு, திருப்பணி முடிஞ்ச பிறகு நம்ம கண்டிப்பாக இது ஒரு முழுமையான வீடியோவாக எடுத்து போடும்.
இந்த கோயிலோட திருப்பணி அருள்நெறி அறக்கட்டளை மூலியமாக தான் ரொம்ப பிரம்மாண்டமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து இங்கே நீங்கள் இந்த கோயிலுக்கு எதுவும் ஃபண்டு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அவங்களே ஒரு இந்த பாருங்க, நமக்கு ஒரு புக்காகவே போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கோயிலை பற்றி டீட்டெயில் எல்லாமே இருக்குது. இங்கே கோயிலில் என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிற முழு டீட்டெயிலும் இதில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கூட பின் பண்ணியிருக்காங்க. அவங்க நீ இந்த கோயிலுக்கு எதுவும் நீங்கள் டொனேஷன் கொடுக்குறதா இருந்தால் கூட இது மூலியமாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு முழுமையாக வந்து நான் வீடியோ கடைசியில் போடுறேன். இதை பற்றி பாருங்கள். இது ஒரு புக்காகவே வச்சுருக்காங்க. இதில் எல்லா டீட்டெயிலுமே இருக்குது. இந்த கோயிலை பற்றி வரப்போகிற விஷயம், வந்த விஷயம் எல்லாமே இருக்குது.
இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க. இதை பற்றி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலுக்கு எதுவும் உங்களால் முடிஞ்ச டொனேஷன் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் அதை வச்சு கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த